Hi friends, welcome to Invest I Q Hub. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரெகுலராக வீடியோ. பட் நான் ரெகுலராக போகணுன்னு தான் ட்ரை ட்ரை பண்ணுறேன். பட் சம்டைம்ஸ் என்னோடய பர்சனல் ஒர்க்கில் ஹெல்டப் ஆகிட்டதுனால என்னால் சம்டைம்ஸ் ரெகுலராக போட முடியல. மேக்ஸிமம் நான் வந்து ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் friends. Sorry for thanks for your understanding friends. Okay friends, இப்போ நாளைக்கு nifty யோட வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ வீக்லி எக்ஸ்பைரியில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா முடிஞ்சது பார்த்தீங்கன்னா twenty five thousand six ninety ஃபோரில் nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா twenty five thousand six fifty three, ஹையும் பார்த்தீங்கன்னா twenty five thousand six fifty three, low பார்த்தீங்கன்னா twenty five thousand four ninety four. கடைசியாக இன்றைக்கி nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா twenty five thousand five eighty ஃபைவ்ல nifty க்ளோஸ் ஆச்சு. எவ்வளோ? Twenty five thousand five eighty ஃபைவ்ல nifty க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏழியர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் நல்லா நோட் பண்ணாலே தெரியும், நான் ரெகுலராக நம்ம வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸை கம்பேர் பண்ணும்போது ஓப்பனாக ஆகியும் அதுக்கு கீழே இருந்ததுன்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டவுன் சைடு தான் சொல்லியிருக்கேன். பட் அதே மாதிரி தான் இன்றைக்கி ப்ரீவியஸ் க்ளோஸ் ஃப்ரைடேவோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா twenty five thousand six ninety four, ஓப்பனாக ஐயும் பார்த்தீங்கன்னா சேம் தான் twenty five thousand six fifty த்ரீல இருந்தது. அதாவது அதற்கு கீழே ஒரு நாற்பது பாயிண்ட் கீழே தான் ஓப்பன் ஆகி இருந்தது. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேயே பார்க்கும்போதும் மார்க்கெட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சது. இன்கேஸ் அது இல்லாமல் நம்ம சொல்லியிருந்த சப்போர்ட் வந்து twenty five thousand six hundred, அதை பிரேக் ஆச்சுன்னா twenty five thousand five hundred வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் இன்கேஸ் இந்த லெவலை வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ மார்க்கெட் நான் சொன்ன மாதிரி twenty five thousand five hundred வந்து ஒரு குரூஷியலான லெவலு. அதை பிரேக் ஆச்சுன்னா ஃபர்தராக டவுன் சைடு தான். அது வரைக்கும் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு மேலே ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக மார்க்கெட் இன்றைக்கி வந்து லோவான twenty five thousand four ninety four வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் எவ்வளோ தூரம் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட twenty five thousand six thirty two வரைக்கும் ஒரு அப்சைட் போச்சு. ஸோ செகண்ட் சப்போர்ட் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் வரைக்கும் மேலே ஏறிச்சு. ஸோ அந்த டவுன் சைட் மார்னிங் இறங்கும் போது நீங்கள் இன்கேஸ் இறங்கிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மிஸ் பண்ணியிருந்தாலும் நான் சொல்லியிருந்த ரெண்டாவது சப்போர்ட்லேருந்து ரிவர்ஸ் ஆகும்போது எடுத்திருந்தாலும் அப் டு ஃபஸ்ட்டு சப்போர்ட் வரைக்கும் போச்சு. அதாவது twenty five thousand six hundred level வரைக்கும் போச்சு. ஸோ இந்த லெவல் தான் நீங்கள் கரெக்டான என்ட்ரி ஆக வேண்டிய லெவல். ஏன்னா இறங்கிட்டே இருக்கும்போது செகண்ட் கேண்டில் கூட ஃபார்மேஷன் வரல. ஏன்னா ஒரே சிங்கிள் கேண்டில் நான் வந்து பார்க்குறது one hour time frame. So அதை வச்சு நான் சொல்கிறேன், சிங்கிள் கேண்டிலே கீழே இறங்குறதுனால நம்ம எந்த இடத்துலையும் அந்த இடத்துல எடுக்கிறதுக்கான சான்ஸ் இல்லை. அப்படி பார்க்கும் பட்சத்தில் மார்க்கெட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து பவுன்ஸ் ஆகும்போது நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளோட ஃபஸ்ட்டு சப்போர்ட்னது twenty five thousand six hundred. So அந்த சப்போர்ட் வரைக்கும் நீங்கள் மேலே இருந்த நூறு பாயிண்ட் வந்து வச்சுக்கிட்டு ட்ரேட் எடுத்திருந்தாலும் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் வந்து nifty யில் இன்றைக்கி பார்த்துருக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக கமெண்ட்டில் பாஸ் பண்ணுங்கள். ஸோ இதுதான் ஆக்சுவலாக இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்லாயிருக்கும். இப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணீங்களான்னு கேட்காதீங்க. ஸோ நான் வெறும் இது, ஏன்னா வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஓகேங்களா? ஸோ நான் அனலைஸ் பண்ணி நான் சொல்கிறேன், whatever it may be, நீங்கள் பண்ணுறது உங்களோட ரிஸ்க் அப்படைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரேடிங்கை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி முடிஞ்சது முடிஞ்சது. நாளைக்கு nifty யோட வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ வீக்லி எக்ஸ்பைரியை பொறுத்த வரைக்கும் nifty க்கான ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் நம்ம first resistance point of view நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி டவுன் சைட் ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா twenty five thousand six fifty three ஓப்பனிங்கே அதுதான். நம்ம என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் க்ளோஸை வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து twenty five thousand six ninety four, let we keep it as twenty five thousand இந்த ஏரியா வச்சுக்கலாம். இந்த கேண்டில் அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகலாம். அதாவது இதில் ரெண்டு பாயிண்ட் நோட் பண்ணோம். ஒன்று, மார்க்கெட் இன்னையோட ஹையை பிரேக் ஆகணும். ரெண்டாவது, மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டின்றதை பிரேக் ஆனால் தான் நம்ம அடுத்த லெவல் வந்து nifty வந்து மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ரெசிஸ்டன்ட் நம்ம நாளைக்கு பார்க்கும் பட்சத்தில் twenty five thousand six eighty வந்து ரெசிஸ்டன்ட் ஒன்று ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இது பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு இந்த கேண்டலோட அப்பர் எண்ட், அதாவது twenty four thousand eight twenty to eight தேர்ட்டின்ற level வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து nifty யில் வந்து நாளைக்கு எதிர்பார்க்கலாம். பட் கிளியர் கட்டாக நம்மளுக்கு சிக்ஸ் எயிட்டி வந்து ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் கொடுக்கும் பட்சத்தில் தான் அவ்வளோ தூரம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று இருபத்தி ஆறு, ஓகேங்களா? நாளைக்கான ரெசிஸ்டன்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டியில் இருக்கும். நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட் டூ பார்த்தீங்கன்னா twenty five thousand eight twenty plus, அதாவது eight twenty to eight thirty அந்த லெவல் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ஹேர்டல் இருக்குது. ஃபஸ்ட்டு இன்னையோட ஹையை பிரேக் ஆகணும், அது பக்கத்தில் தான் நம்மளோட ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் பிரேக் ஆனால் தான் நம்மளுக்கு மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து nifty யை பொறுத்த வரைக்கும் நாளைய மார்க்கெட்டில் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ ரெசிஸ்டன்ட் என்னென்னு பார்த்தாச்சு, சப்போர்ட் என்னென்னு பார்க்கலாம். சப்போர்ட் நான் ஆல்ரெடி சொன்னது தான், twenty five thousand five hundred வந்து நம்மளுக்கு குரூஷியல் சப்போர்ட்டு. இந்த இடம் குரூஷியல் சப்போர்ட்டு. இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு அதாவது வந்து தான் நியர்பையில் இல்லை, ரொம்ப தூரத்தில் பார்த்தீங்கன்னா twenty five thousand three eighty to four hundred வந்து அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட் காட்டுது. ஸோ அதுதான் இப்போதைக்கு வந்து அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ சப்போர்ட்டு நம்ம பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty five thousand five hundred க்ரூஷியலாக இருக்கும். சப்போர்ட் டூ பார்த்தீங்கன்னா twenty five thousand three eighty to four hundred வந்து நம்மளுக்கு ஆக்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த லெவல் தான் நாளைக்கு nifty க்கான சப்போர்ட் லெவலாக ஆக்ட் ஆகும். ஸோ நீங்கள் nifty யில் ட்ரேட் பண்ணும்போது பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெசிஸ்டன்ட் ஒன்னானா twenty five thousand six eighty க்ரூஷியலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand five hundred க்ரூஷியலாக இருக்கும். ஸோ அட் ப்ரெசன்ட் மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது என்னமோ எக்ஸாக்டாக இன் பிட்வீனில் தான் முடிஞ்சிருக்கு. அதாவது twenty five thousand five eighty ஃபைவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ ஒன்ஸ் இன்கேஸ் ஃப்ளாட்டான ஓப்பனிங் கொடுத்ததுன்னா எக்ஸாக்டான ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேடிங்கை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.